வாய்ஸ் மட்டும் அப்படியே கொடுங்க.
மாசத்துல ஒரு வாட்டிக்கு நம்ம இது மாதிரி க்ளீன் பண்ணிக்கினா தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா எந்த ஒரு இது பூச்சிங்க எதனாச்சும் வந்து செடி கெட்டு போயிடும் இல்லையா? அதுக்காக தான். நல்லா அரும்பும் எடுக்கும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி போட்டுடணும். எவ்வளோ கட் பண்ணி போட்டுருக்கணும்.
இது முல்லை பாருங்க, முல்லை கூட இது பாருங்க, அரும்பு விட்டு முடிச்சிருச்சு. இது அரும்பு எடுக்கிறது. இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு பார்த்தீங்களா? இது முடிச்சிருச்சு, எடுத்துடணும். இந்த மாதிரி இருந்தா அரும்பு விட்டு முடிச்சிருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, இதெல்லாம் அரும்பு விட்டுட்டு இருக்கு இப்பதான். இது பாருங்க, பூ பறிச்சாச்சு, எடுத்துடணும், அப்ப நல்லா இருக்கும்.
நித்தியமல்லி பூச்செடி, அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றத பண்ணுறாங்க பாருங்கள்.
அவ்வளோதான், எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டேன்.
பாவக்காய் காயம்.
கீரைலாம் காமிச்சு
அதெல்லாம் கீரை. இது வந்து நம்ம கிருணி பழம் வந்து யூஸ் பண்ணிட்டு விதை போட்டோம். அந்த பழத்தோடைய விதை செடி அது வந்துருக்குது. இதெல்லாம் பாருங்க, குண்டு மல்லி செடி பாரு. இது எல்லாமே குண்டு மல்லி செடி தான்.
இதுவும் குண்டு மல்லி செடி. பாருங்க, மா செடி. உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். இது என்ன இது தெரியுதுங்களா? மருதாணி. இங்கே ஒரு மா செடி. கருவேப்பிலை, கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ இதா துளுத்து இருக்குது பார்த்தீங்களா? கருவேப்பிலை செடி பாருங்கள். இதெல்லாம் மணத்தக்காளி கீரை, முருங்கை எல்லாமே இருக்குது. இது வந்து கற்பூரவள்ளி. இது வந்து சளிக்கு சாப்பிட்லாம் காலையில் வெறும் வயிற்றுல, நல்லது. கத்திரி செடி, வெண்டைக்காய். வெண்டைக்காய் பாருங்கள், வெண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் விட்டுச்சு இங்கே எல்லாம். இதெல்லாம் அறுத்து அறுத்து காலையில் வாக்கிங் வரும்போது அறுத்து சாப்பிட்றது நான். பாருங்க, ஒரு வெண்டைக்காய் இருக்குது. ஒவ்வொரு வெண்டைக்காய் விடும்போது அறுத்து அறுத்து சாப்பிட்ருவேன் நான். இது மிளகா செடி காய்க்கலை. மாதத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா பில்டிங் வீக்காகும், ஈரம் ஊறும். பாருங்கள், அதெல்லாம் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள், காட்டுறேன் இருங்க.
இது என்ன பூசணிக்காவா என்ன காய் இது செடி?
எது
இது.
அதா?
ம்.
அதெல்லாம் இந்த இது கிருணி பழம்.
ம்.
கிருணி பழம் வேறு வேணாம் போட்டிங்கல்ல. இது பாரு, இது என்ன கீரை செடி? இது ஒரு கீரை. இது ஒரு புதினா. ரோஸு நேற்று வரைக்கும் பூத்துருந்துச்சு, இன்றைக்கி தான் எதுவுமே இல்லை. செம்பருத்தி, இதெல்லாம் சப்போட்டா. ஏற்கனவே சப்போட்டாலாம் சாப்பிட்ட மாதிரிலாம் வீடியோ போட்டிருப்பேன், பாருங்கள். அதை பாருங்கள், காய் பாருங்க, காய் இருக்குது. எல்லாம் காய் மறுபடியும் பிஞ்சு விடுது. இதை பாரு, காக்கா உட்காந்துக்குது பாரு. என்ன பண்ணுறாங்க ரெண்டு பேரும்? தொடப்பத்து, தொடப்பத்து. ஆமாம். ஏய், தொடப்பத்தை உருவிட்டு போகுது பாரு. தொடப்ப குச்சியை உருவிட்டு போகுது பார்த்தியா? வீடு கட்டுறது. இங்கே பார். இதே பிஸ்கட் எதை எடுத்துன்னு வந்துக்குது வாயில். அது தண்ணியில் நினச்சி சாப்பிடுது. அருங்க, ஒரு குச்சி எடுத்துன்னு போ கூடை கட்டுறது. தொடப்பம் கொண்டாந்து வச்ச உடனே ஒரு குச்சி உருவின்னு போயிட்டாரு. இந்த வெயில் டைமில் மாடியிலலாம் காக்காய்க்கு, குருவிக்கு இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி வைங்க குடிக்கிறதுக்கு. இதை பாருங்கள், நான் டெய்லி வைப்பேன் பாருங்கள். இதுதான் குடிக்கிறதுக்கு. வெயிலில் தண்ணி வந்து குடிச்சிட்டு போவோம். ஒரு கூட காக்கா வந்து இதில் பிஸ்கட்டை நினச்சி சாப்பிட்டு போகுது. அது எவ்வளோ அறிவாக செஞ்சுட்டு போகுது பாருங்க. பிஸ்கட் கடிச்சி சாப்பிடுறதுன்னு தண்ணியில் நினச்சி சாப்பிட்டு போகுது. பாருங்க, பக்கத்துலேயே மாமரங்க, மாங்காய் இருக்குது பாருங்க. தெரியுதுங்களா? பக்கத்து வீட்டில் இருக்குது மாமரம், மாங்காய் எல்லாம். நான் ஃபஸ்ட் டைம் லைவ் போட்டுக்கிறேன் பாருங்கள். ஆனால் கமெண்ட் தான் யாருமே அனுப்பலை. இந்த நித்திய மல்லி பூச்செடி வந்து நிறைய வீடியோ இதெல்லாம் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். அண்ணா, இதனுடைய செடி வந்து பாருங்கள், கீழேருந்து தான் வருது. தெரியுதுங்களா? கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து வருது மாடிக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே வந்திருக்கு.
அதான் முதல்லலாம் நிறைய செடி வச்சுருந்தேன். எல்லாம் பராமரிக்க முடியாமல் கத்திரி செடி, மிளகாய் செடி எல்லாமே வச்சுருந்தேன். அதாவது வெளியூரில் எங்கேன்னா போகிறது மாதிரி இருந்தால் அது பராமரிக்கிறதுக்கு தான் பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் இப்போ செடியெல்லாம் குறைச்சிட்டேன். திடீர் திடீர்னு வெளியூர் போக வேண்டியதாக இருக்குது, சொந்த ஊருக்கு. அதனால தான். கீரையெல்லாம் பறிச்சுக்கிறாங்க. கீரை, வெண்டைக்காய் பறித்து சாப்பிட்டாங்க பாருங்க. பாருங்க, நமக்கு வேண்டிய கீரை வந்து நம்ம தோட்டத்துலேயே மாடி இதுலேயே கிடச்சிருது. நம்ம இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கினோம். காசு கொடுத்து வாங்கினாலும் நமக்கு இது மாதிரி நம்மளே தோட்டத்தில் பறித்து சமைச்சு சாப்பிட்றது எவ்வளோ ஹாப்பி. அது குண்டு மல்லிலாம் இதெல்லாம் பாருங்கள், இப்போ தான் பூத்துச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். டெய்லி தண்ணி ஊற்றி எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்குது பார்த்தீங்களா மாடியில். நீங்களும் இது மாதிரி மாடியில் இடம் இருந்தாக்கா தோட்டம் வைங்க. அப்புறம் அது மாதிரி தேவையில்லாதெல்லாம் பிடுங்கி போட்டுடணும். டெய்லி பூக்கள்லாம் தேவையான பாருங்கள்.
கருவேப்பிலை பாரு, வாடா.
அதெல்லாம் காமிச்சேன். செம்பருத்தி.
கருவேப்பிலை கட்டுப்பா.
காமிச்சிட்டுமா? பறிக்கிறியா? கீரை தான் பறிக்கிறேன். இது சரியில்லை. இந்த பக்கம் கதை பாரு. இது மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை வயிற்று புண்ணு, வாய் புண்ணு இதெல்லாம் சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லது. இது பாருங்க, பாவக்காய். பாவக்காய் செடி கொடி போயிருக்குது. காய் தான் இன்னும் காணோம். சார், இதுவும் மணத்தக்காளி கீரை தான். இதுவும் மணத்தக்காளி கீரை. பாருங்க, இது வந்து வெத்தலை கொடி, வெத்தலை செடி பாருங்க. வெத்தலை தெரியுதுங்களா? வெத்தலை நமக்குன்னு எல்லாமே இருக்குது. வேறு வெத்தலை நமக்கு தேவையானது நம்மளே இங்கே பறிச்சுக்கலாம். பாருங்கள், இது வந்து பிரண்டை. இது கூட ஒரு நாளைக்கு அறுத்து சட்னி அரைக்கலாம். பிரண்டை செடி.
ம். அ இருக்குது மணத்தக்காளி செடி. அங்க இருக்குது இந்த பூச்செடியில் இருக்குது மணத்தக்காளி செடி.
சும்மா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா பறிக்கிறேன்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. புதுசாக வந்துருக்குது போல், அதில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இதுல எவ்வளவு இருக்குது பறிக்க முடியும்.
இல்லை, மூஞ்ச மட்டும் கேட்டு பேசுமா. மூஞ்ச மட்டும் தான் காட்டணும்.
வாங்க சொந்தங்களே, நம்ம எப்ப பாரு வீட்டுல சும்மா டைம் பாஸ் பண்றதுக்கு டிவி பாக்குறது, போன் பாக்குறது. இதுக்கு ஒரு அரை ஹவர் மாடி தோட்டம்னு நம்ம வச்சு ஸ்பெண்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. கீரை, புதினா, பூவு, நம்மளுக்கு காய், வெண்டைக்காய் செடி நல்லா வரும் மாடி தோட்டத்துல. கத்திரிக்காய் வருது நல்லா, தக்காளி வருது, புதினா வருது. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா நம்ம வீட்டுக்கு. அதாவது ஒரு 10 ரூபாய் போட்டு வாங்கினா கூட அந்த 10 ரூபாய் கூட நம்மளுக்கு சேவ் ஆகும் இல்லையா? அதனால ட்ரை பண்ணுங்க. முடிஞ்ச அளவு மாடி தோட்டம் வச்சு நல்லா இருக்கலாம். டைமும் ஸ்பெண்ட் ஆகும். அழகா நம்ம போய் பறிக்கும் போது நம்மளுக்கு ஃபுல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஃபுல்லா ஹாப்பியா இருக்கும். நம்ம வளர்த்த செடியில ஒரு காய் வருது, ஒரு பிஞ்சு வருது, ஒரு பூ வருதுன்னா நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷம் இல்லையா? அது போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா? நான் அப்படிதான் டைம் இருக்கும்போது நான் வருவேன், அவரு டைம் இருக்கும்போது அவரு வருவாரு. ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ, புதினா. கீரை போதுமா?
போதும்.